இன்று இத்தலாறு பஞ்சாயத்திற்குட்பட்ட கல்லக்கோரை ஊரில் தமிழக முதல்வரின் புதிய திட்டமான உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் திட்டம் தோட்டக்கலைத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்து உதகை சட்டமன்ற திரு ஆர் கணேஷ் எம்எல்ஏ அவர்களால் துவக்க வைக்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக உதகை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் கணேஷ் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த திட்டத்தின் துவக்க விழாவில் இத்தலாறு பஞ்சாயத்து உட்பட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து விவசாய மக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வேளாண்மை என்பது மக்களை தேடி மருத்துவம், இது தெரியும். இன்னும் காப்போம். நிறைய அந்த இது வந்து இந்த அரசாங்கத்தினால் க- நிறைய திட்டங்கள் செய்து தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து திட்டங்களின் முன்னோடியாக இந்த உழவரை தேடி வேளாண்மை என்ற திட்டம் பொறுப்புகளையும் எடுத்து அதை நமக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று.
முக்கியமான வந்து செயல்பாடுகள் எங்க வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா நாங்க ஏழு
Main crop. Actually
நாம் வேளாண்மை எப்படி சிறப்பாக கொண்டு
டிபார்ட்மெண்ட் சொன்னாலும் சொல்லலைனாலும் நீங்க வந்து எல்லா பயிர்களுமே
கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட ரெவென்யூ
டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ பட் எல்லா ஃபார்ம்
கார அமிலத்தன்மை எவ்வளவு இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டாலமைட் தேவைப்படும்னா
இந்த மாதிரி நம்ம வேளாண்மை
ஃபீல்டு வந்து விசிட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி என்ன பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு
கடந்த ஏறக்குறைய ஆறு ஏழு ஆண்டு காலமாக ஒரு ஆங்கராக என்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பல்வேறு கல்லூரிகளுக்கும் பல்வேறு சமூக ஆர்வலர் செயலாக இந்த மண்ணை எப்படி காக்க வேண்டும், அங்கே வேணும்னு உட்காந்துருக்காரு. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சின்னது மண்ணு அப்படிங்கிற ஒரு தலைப்பு ஆரம்பித்து இந்த மண்ணை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று தொடங்கிய பயணம்.
ஒரு பணிவான வேண்டுகோளை விடுத்துக் கொண்டு இன்றைய.